வணக்கம். ஒரு 2.75 சென்ட் இடத்துல எந்த அளவுக்கு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்ட முடியுமோ அந்த மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறது நான் உங்கள் பாலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இதே வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, எந்த லொக்கேஷனில் இருக்குது, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடை பற்றி பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எலிவேஷனுங்க. பக்கத்தில் இதே மாதிரி வீடு ஒன்று கட்டி கொடுத்துட்டாங்க. இது ஒரு வீடு தான் இருக்குது உங்களுக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். லைட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு போர்ட்டிகோவில் வெளியில் எலிவேஷனில் மட்டும் ஒரு 20 லைட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குதுங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா பெரிய கேட்டு, 10 அடி கேட்டு. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக கொடுத்துக்கிறாங்க. அதிலே டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி பார்த்து பார்த்து உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக பண்ணி கொடுத்துக்கிறாங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு ஸ்பேசிஸான டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குமே உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கோவில் நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் வந்துருதுங்க. நிலக்கதவுமே உங்களுக்கு நல்லா ராஜ நிலை மாதிரி உங்களுக்கு இந்த வீடை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு 2.75 சென்ட் இடத்துல எந்த அளவுக்கு பெருசாக கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்கிற சைஸில் ஸ்பேசிஸான நல்ல ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tiles work, painting work, pooja room work, அதிலே உங்களுக்கு டிவி யூனிட்லேயே டைல்ஸ் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட பண்ணி அதுலேயுமே வால் பெயிண்டிங்லாம் பண்ணி உங்களுக்கு உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரியே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் இல்லாத எதுவுமே இல்லைங்க. டைனிங் ஹாலாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், 2 பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூமாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கும் பஞ்சமே இருக்காது இந்த வீட்டில் உங்களுக்கு. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி சூப்பராக கட்டிக்கிறாங்க. அதே மாதிரி கபோர்டு ஒர்க்குங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கில் கவர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணிட்டாங்க. திருப்பூர் மாநகராட்சி லிமிட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
கிச்சன் வித் டைனிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் மாடல் கிச்சன் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்திரம் வர மாதிரியே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே கிளாஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு வென்டிலேஷன் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.75 சென்ட் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கோயில்வழிங்க. கோயில்வழிங்கிற ஏரியா உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. தாராபுரம் ரோட்டில் இருக்கக்கூடிய கோயில்வழியிலேருந்து ஐயம்பாளையம் போகக்கூடிய வீரபாண்டி ஐயம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிள்ளையார் நகர்னு சொல்லுவாங்க, பூங்கா நகர் பக்கத்தில் அந்த லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா தாங்க. நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.